ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்கலைக்கு அடுத்தால பூக்கடை அப்படிங்கிற ஒரு ஜங்ஷனில் தான் இருக்குது. தக்கலைக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திக்கணங்கோடு போகிற பாதையில் பூக்கடை அப்படிங்கிற ஒரு ஜங்ஷன் வருது. இந்த ஜங்ஷனில் இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டர்னால் நமக்கு பார்க்குற தூரத்தில் இருக்கிற டிஸ்டன்ஸில் தான் ஒரு அழகான ஒரு வீடு. வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிம்பிள் பட்ஜெட், மீடியம் பட்ஜெட்டில் நமக்கு ஒரு வீடு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். அந்த மெயின் ரோடு அந்த மெயின் ரோடை ஃபேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த வீடை இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கொஞ்சம் எமர்ஜென்சியான ஒரு சேலுக்கு வந்திருக்கு. வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு வந்து மூணரை சென்டு மூணரை சென்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இடம் இருக்குது. நம்ம அதை பார்க்கலாம் அந்த வீடியோவில். வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் இல்லை, இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பைக் விடுறது மாதிரி ஃப்ரண்டில் இடம் விட்டுருக்காங்க. வீடை வந்து நமக்கு ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் இடம் விட்டு ஒரு ஷீட்டெல்லாம் போட்டு மெயின் ரோடை ஒட்டி இருக்கிற அந்த வீடு வந்து நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நமக்கு நல்ல ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்டில் இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். மலேசிய வேங்கையில் அந்த வீட்டோட மரங்கள்லாம் இவங்க வந்து பணி தீர்த்துருக்காங்க. வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் கீழ், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் அப்படின்னு கட்டியிருக்காங்க. நமக்கு பெட்ரூமில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் தான் அமைச்சிருக்காங்க. வாஸ்து முறைப்படி தான் அந்த வீடாக இவங்க வந்து அமைச்சிருக்காங்க. பார்க்குறோம் இதுதான் பெட்ரூமு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற நமக்கு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமோட இவங்க வந்து கட்டியிருக்காங்க. இது நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு தக்கலையிலேருந்து திக்கணங்கோடு போகும்போது நமக்கு வந்து ஒரு பைபாஸ், அதாவது பைபாஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நாகர்கோவில் திருவனந்தபுரம் பைபாஸுக்கு அருகாமையில் தான் இந்த பூக்கடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸுக்கு மிக மிக அருகாமையில் இருக்கிற ஜங்ஷனில் தான் நம்ம இந்த வீடும் நமக்கு அமைஞ்சிருக்கு. வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூன்றரை சென்ட் அப்படி பார்த்திங்கன்னா நமக்கு பட்டா நிலத்தில் இருக்குது. அதுக்கு மேலே கொஞ்சம் நமக்கு வந்து மனை இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பின்னாடியே நமக்கு ஒரு ரெண்டு மூணு ரூம் கட்டுறது மாதிரி ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. நமக்கு அதில் ஒரு சின்ன ஒரு ஷீட்டு போட்ட ஒரு வீடு இருக்குது. அதுவும் நமக்கு வந்து அதை நம்ம மாற்றிக்கிட்டு நமக்கு ஒரு மூணு ரூம் எடுக்கணும் அப்படின்னாச்சுனாலும் நமக்கு எடுத்துக்கலாம். அந்த ரூமை நம்ம எடுத்துகிட்டு ஒரு பெரிய ஒரு வீடாக கட்டணுனாலும் நம்ம கட்டிக்கலாம். அதுக்குள்ள அமைப்பில் தான் அவங்க ஃபவுண்டேஷன்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப ஆழமாக போட்டிருக்காங்க. மேலே நம்ம பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நமக்கு இந்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூமு இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. ஹால் பார்க்குறோம், மேலே உள்ள ஹால் பார்க்குறோம். ஒரு சின்ன பால்கனி கொடுத்துருக்காங்க. நம்ம பால்கனியிலேருந்து நம்ம அந்த ஏரியாவெல்லாம் பார்க்கலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, அதாவது பஸ் ரூட்டுங்க. நம்ம அந்த வீடியோவில் முதல்ல பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பஸ்ஸு கிராஸ் பண்ணி போனதை பஸ்ஸு நமக்கு வந்து ஒரு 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 ஆஃப் அன் ஹவரில் நமக்கு பஸ்ஸு நமக்கு எப்பவுமே நமக்கு இருந்துகிட்ருக்கிற ஒரு ரூட்டு தான் இந்த ரூட்டு. சுற்றிலும் நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நல்ல ஏரியா, நல்ல ஏரியா, நல்ல வீடு. வீடு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ப்ரைமர் அடிச்சிருக்காங்க. நமக்கு நம்ம விருப்பத்துக்கு நம்ம வேணால் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நமக்கு அதுக்கு நம்ம பேசிக்கலாம். மேலே உள்ள பெட்ரூம் இது வித் அட்டாச் பாத்ரூமும் இவங்க அமைச்சிருக்காங்க. எல்லாம் வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேஷனுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளே கொண்டு நம்ம வீடு கொண்டு வந்து வீடை காமிச்சு தர்றோம். பின்னாடி அதாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வீடு, நமக்கு ரெண்டு மூணு ரூம் கட்டுறது மாதிரி இருக்குது அமைப்பு. மேலே டேங்கெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் இவங்க கேட்குறது அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணரை சென்ட் இல்லைங்க, கூடுதல் தான் வரும். நம்ம மூன்றரை சென்ட்டுக்குள்ளே பணம் கொடுத்தா போதும். நம்ம வெளியில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். கொஞ்சம் எமர்ஜென்சியான ஒரு சேலில் வந்திருக்கு இந்த வீடு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். Thank you friends.